மீண்டும் bjp ஆட்சிக்கு வந்தா இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க? சிஏஏ குடியுரிமை சட்ட திருத்த மசோதா என்பது கட்டாயமாக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க tamilnaduல குறிப்பா மத துவேஷங்கள் இல்லாம, மத வேற்றுமைகள் இல்லாம அண்ணன் தம்பியா மாம மச்சானா பழகிட்டு இருக்கக்கூடிய இந்த tamilnaduல கால் ஊன்றுவதற்காக bjp தொடர்ச்சியா முயற்சி செஞ்சுட்டே இருக்குது. இப்ப முஸ்லிம்களும் இந்துக்களும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் சேர்ந்து வாழலாமா வேண்டாமா, அவங்க அண்ணன் தம்பியா மாம மச்சானா பழகலாமா கூடாதா, அவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுட்டு சாகணுமா கலவரம் நடக்கணுமாங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய தேர்தலாகவும் இந்த 2024 தேர்தல் என்பது இருக்கு. இப்ப இன்னைக்கு ஒண்ணு மண்ணா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் சகோதரர்களா இருக்கக்கூடிய இந்த நிலையை ஒருபோதும் bjp அரசு விரும்புவதில்லை. அது இவர்களுக்குள்ள மதவெறியை தூண்டி விடுவதன் மூலியமாக, கலவரங்கள் செய்வதன் மூலியமாக நாம் இங்கு கால் ஊன்றி விட முடியும் அப்படிங்கிறத மையமா வச்சுதான் அவங்க எல்லா விதமான வேலைகளும் செய்யறாங்க. வட மாநிலங்கள் அந்த வேலைகள் தான் செய்தாங்க. ரத யாத்திரை என்பது அதுதான் அதனால தான் கொண்டு வரப்பட்டது. இங்க ஒரு சங்கி ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னு கேட்டா, இந்த சங்கிக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அவனே யாருக்கோ அவங்களுக்குள்ள சண்டை போட்டு செத்துக்கிட்டாங்கன்னா கூட இஸ்லாமியர்கள் கொலை செய்தாங்க அப்படிங்கிற வெறுப்பு உணர்வை ஊட்டி இங்க கலவரத்தை உருவாக்கி, இங்க ஒரு மத பதற்றத்தை உருவாக்கி மக்களை வந்து முடக்கிற வேலையும், அதன் மூலியமாக திருட்டு கொள்ளை போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய வேலைகளை இந்த சங்கிகள் செய்யறாங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப 2024 தேர்தல் என்பது நாம் அண்ணன் தம்பியாக, நாம் சகோதரர்களாக, மாமன் மச்சான்களாக இங்க மத வேற்றுமை கடந்து, ஜாதி வேற்றுமை கடந்து, இன வேற்றுமை கடந்து, மொழி வேற்றுமை கடந்து ஒருதாய் மக்களா இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது இப்படியே இருக்கணுமா, அல்லது வடமாநிலங்கள் போல நாமும் கலவர சூழ்நிலைக்கு ஆளாக்க போறோமா, இந்த கலவர காடாக இந்த tamilnadu மாறப்போதா அப்படிங்கிற இந்த தேர்தல் தான் தீர்மானிக்க போகுது. அப்ப மேல bjp அரசு வந்தால் அல்லது அவர்கள் tamilnaduல் ஒரு எம்பியாகவாது வந்தாங்க அப்படின்னு கேட்டா நிச்சயமாக கலவரங்கள் என்பது நடக்கும். குறிப்பா மையமா அவங்க கோவையை மையப்படுத்தி வேலை செய்யறாங்க. அதனாலதான் கோவையில அண்ணாமலைய ஒரு மிகப்பெரிய பிம்பமா இங்க வந்து நிலைநிறுத்த பாக்குறாங்க. இந்த அரசியல் வாய்ப்பை பயன்படுத்தி அரசியலில் புரிதல் உள்ளக்கூடிய நபர்கள் தான் இந்த 2024 தேர்தல் என்பது எவ்வளவு மிகவும் ஆபத்தானது, முக்கியமானது அப்படிங்கிறத bjp வராம, உயிரே போனாலும் bjp வராம தடுக்கணுங்கிறதுக்காக வேலை செய்யக்கூடிய வேலைகளை நாம் நம்மளுடைய இயக்கங்கள் என்பது செய்ய வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்குது. இப்ப 5ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ் பசங்களுக்கெல்லாம் பொது தேர்வு வச்சு தூக்கி ஃபில்டர் பண்ணி கடாசி தூக்கி வெளியே வீசிட்டாங்க அப்படின்னு கேட்டா, அந்த குழந்தைகள் தான் நாளைக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டா, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க போறதில்ல, கிடைச்ச வேலையை பார்க்க முடியாத நிலைமையில டிஃபன் கேரியரை தூக்குவாங்க அல்லது சங்கிகளாக உருவாக்கப்படுவாங்க. நம்ம குழந்தைங்க படிச்சு நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணுமா அல்லது டிஃபன் கேரியரை தூக்கிட்டு ரோடு ரோட்டா ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடிய அன்றாட கூலியா மாற்றப்படணுமா? இதையும் இந்த தேர்தல் தான் தீர்மானிக்குது. இப்போ நம்ம குழந்தைங்க படிச்சு முன்னேறணுமா அல்லது கலவர களத்திற்கு நாமளே அனுப்பி வைக்க போறோமா அப்படிங்கிறதையும் இந்த 2024 தேர்தல் தான் முடிவு செய்ய போகுது. அப்ப bjp மிக முக்கியமா எங்கேயும் இந்த ஆட்சிக்கு இந்த 2024 தேர்தலில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத நாம் மிகப்பெரிய அளவில் முனைப்பு காட்டி நாம் வேலை செய்ய வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கு. இந்த நாட்டில் குறிப்பாக ஜனநாயகம் என்பது பெயரளவுக்காவது இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறதையும் இந்த 2024 தேர்தல் தான் தீர்மானிக்கும். கோவை மாநகரத்தில் 1990 காலகட்டங்களில் காவலர் செல்வராஜ் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அதை காரணம் காட்டி இஸ்லாமிய மக்களை மிகப்பெரிய அளவில் ஒடுக்குமுறை செலுத்தி இங்க கலவரக்காடா இந்த கோவை மாநகரத்தை மாத்தின வேலையை சங்கிகள், அன்றைய சங்கிகள், அரசு சங்கிகள் செய்தாங்க, இந்து முன்னணிகள் செஞ்சாங்க அப்படிங்கிறது நாம் கோவை மக்களுக்கு அனைவருக்கும் புரிந்த வரலாறு. அதனாலதான் கோவை அவங்க மையப்படுத்துறாங்க. இப்ப இதனுடைய ஆபத்தை உணர்ந்து கோவை மக்கள் நாம் மரண அடி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த 2024 தேர்தலில் நீங்கள் நோட்டாவிற்கு கூட தகுதி இல்லாதவர்கள் அப்படிங்கிற அடிவுக்கு நோட்டாவுக்கும் கீழே அவங்களை கொண்டு போய் தோற்கடித்ததன் மூலியமா தேர்தல் அரங்கிலிருந்து இந்த பாசிச bjp அரசை தூக்கி வீசுவதற்கு இந்த தேர்தலையும் ஒரு களமாக பயன்படுத்தணும் அப்படின்னு நாம் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பாக கேட்டுக்கிறோம்.